இந்த தீபாவளி உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்வாதாரத்தை மாற்றி அமைச்சு கொடுக்குதுன்னு சொல்லிட்டு எளிமையான முறையில் இப்ப நம்ம பார்க்க போறோங்க. இந்த பதிவில் துலாம் ராசிக்கு தீபாவளியில் இருந்து எப்படி அவர்கள் வாழ்வாதாரம் மாறப்போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு எளிமையாக பார்க்கலாங்க. தீபாவளியிலிருந்து உங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறுதுங்க. ஏன்னா தீபாவளின்றதே ஒரு சந்தோஷத்தையும் மன அமைதியையும் எல்லோரும் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை தான். ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. பணக்காரனோ ஏழையோ எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அந்த பண்டிகையானது மனதில் ஒரு சந்தோஷத்தையும் நிறைவையும் வாழ்க்கையின் வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடியதாகத்தான் இருக்கும். அப்படிப்பட்ட காலமானது துலாம் ராசிக்கு எல்லா விதத்திலும் மாற்றத்தை கொடுக்குதுங்க. இந்த தீபாவளியில் இருந்து உங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறுது. எந்த விதத்திலும் உங்களுக்கு குறையில்லாத ஒரு வாழ்வாதாரம். துலாம் ராசிக்கு தீபாவளிக்கு பின் நிறைய வாய்ப்புகள் ஏற்படக்கூடியதா இருக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய தருணமா இருக்கு. மன அமைதி ஏற்படுது. முதல்ல மனசுக்குள்ள இது நாள் வரையிலும் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி மன அமைதி ஏற்படுது. அதே போல நிறைய உறவுகள் உங்களுடன் இணையக்கூடிய தருணமாகவும் இருக்கு. மனக்கசப்போடு இருந்தவர்கள், உங்களை பார்த்து பார்க்காம போனவங்க, பேசினவங்க, நல்லா பழகுனவங்க கூட உங்களை விட்டு பிரிந்தவர்கள் எல்லாம் ஓரளவிற்கு உங்களுடன் இணையக்கூடிய தருணமா இருக்குதுங்க. நிறைய முடிவுகளை உங்களால் திட்டவட்டமாக எடுக்கக்கூடிய தருணமாகவும் இந்த தருணம் இருக்கு. நிறைய மேம்படும் எல்லா விஷயங்களும், தொழிலாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், வாழ்க்கையா இருக்கட்டும், வாழ்வாதாரமாக இருக்கட்டும், எல்லா இடத்திலும் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது. நிறைய ஒத்துழைப்புகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடியதா இருக்கு. அது உறவாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம். குடும்பத்துல உங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு கிடைக்குது, உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்குதுன்னா அந்த இடங்களில் நீங்கள் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தால் கூட அந்த இடத்துல எந்த பாதிப்பும் ஏற்படாது. யாராலையும் எந்த பிரச்சனையுமே இருக்காது. சப்போர்ட், ஃபேமிலி சப்போர்ட் கிடைச்சிருச்சு எனக்குன்ற ஒரு தைரியம் ஏற்பட்டு அடுத்த கட்ட நகர்வு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தக்கூடியவர்களாக இருப்பீங்க. கிரக மாற்றங்களும் பல உங்களுக்கு நன்மைகளை செய்யுதுங்க. சனியும் வக்கரகதியில் இருக்கிறதுனால பல முயற்சிகள் நல்லதா தான் இருக்குங்க. உங்களுக்கு குரு பகவான் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு எல்லா விதத்திலும் இருக்கு. ஆனா கொஞ்சம் நீங்க பதட்டப்படக்கூடிய சூழ்நிலையாவும் இருக்கு. கொஞ்சம் பயப்படுற மாதிரி பதட்டமா இருக்கும். புதுசா ஒரு வாய்ப்பு வருதுன்னா அதை நான் எப்படி முழுமையாக முடிப்பேன் என்று ஒரு எண்ணம்லாம் ஏற்படக்கூடியதா இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு குரு பகவான் தைரியத்தை கொடுத்துருவார். இதெல்லாம் பண்ணலாமா, கொஞ்ச நேரம் யோசிச்சீங்கன்னா அதற்கான விளக்கங்கள் தெரிஞ்சிடும். எனக்கு வாய்ப்பு மட்டும் கொடுத்தா போதுங்க, நான் எல்லாம் பண்ணுவேங்கன்றவங்களுக்கு அது பிரச்சனை கிடையாது. இப்பதான் ஒரு வாய்ப்பு வருது, அதை நான் சரியா பண்ணலன்னா பிரச்சனை ஆயிடுன்றவங்களுக்கு மட்டும்தான் இதை நான் சொல்றேன். தைரியமா இருங்க, எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படும். பதட்டப்படாதீங்க. எந்த ஒரு வேலை செய்தாலும் பதறாயினா அது சரியா வராது. பதற காரியம் சிதறும் சொல்லிட்டு பழமொழியே இருக்கு. அதனால கொஞ்சம் நிதானிச்சு பொறுமையாக எல்லாத்தையும் கையாண்டீங்கன்னா இந்த காலமும் உங்களுக்கு நல்ல அமைப்பை குரு பகவான் கொடுக்கிறார்.
அதே போல பாத்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்குறாரு. மனத்துல வந்து ஒரு எப்பயுமே ஒரு டென்ஷனா இருந்தா கூட சமநிலையா இருக்கும். எந்தவித சலனமும் இல்லாமல் அமைதியான ஒரு தருணத்தை சூரிய பகவான் கொடுக்கிறார். தெளிவான எண்ணங்கள், எல்லா இடத்துலையும் யோசிச்சுட்டே இருப்பீங்க. ஏதாவது தப்பு நடந்துடக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு சூரியன் கொடுக்கிறார். ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா முன்கூட்டியே உங்களுக்கு தெரியற அளவுக்கு இருக்கும். அதுலயே இருக்கிறதுனால ஏதோ தப்பா தெரியுதேன்ற எண்ணம் வரும். அதை சரி பண்ணிக்கிறீங்க. உடனடியாக சரி பண்ணி அந்த இடத்தையே உங்களுக்கு சாதகமாக மாத்திக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குதுங்க. அடுத்தது செவ்வாய் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கிறாருங்க. குடும்ப உறவுகள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிடும். செவ்வாய் பகவானை பொறுத்தவரையும் இந்த ரத்த சொந்த உறவுகள் ஏதாவது உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு இருந்திருந்தா கூட அவங்க எல்லாம் பிரச்சனையில இருந்து பின்வாங்கிடுவாங்க. உங்ககிட்ட பிரச்சனை பண்ண மாட்டாங்க. எல்லா இடத்திலும் பணிவாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள் உங்களுடன் அணுகுவாங்க. கொஞ்சம் உங்களுக்கு பணிவா கொடுப்பாங்க, ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க, மரியாதை கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள் உங்களுடன் பழகக்கூடிய தருணங்கள் இருக்கு. உங்களுக்கு மன உளைச்சல் எல்லாம் இருந்தது எல்லாம் தீர்ந்துரும். நாள் வரையிலும் உரிமைக்காக போராடிட்டு இருந்தவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு சரியான மாற்றம் ஏற்பட்டுடும். சுய சிந்தனைகள் உங்களை மாற்றக்கூடிய தருணம் நிறைய அமைப்பு இருக்கு. நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதா இருக்கு. அதே போல தீபாவளிக்கு பிறகு உங்களுடைய தொழில்லாம் பாத்தீங்கன்னா நிறைய மாற்றம் இருக்கும். மனசுக்குள்ள ஒரு சந்தோஷமும் நிறைவும் இருக்கும். இந்த பண்டிகை உங்கள் வாழ்க்கையை பல மடங்கு நல்ல அமைதிக்கு ஏற்படுத்துதுங்க. சந்தோஷத்தை கொடுக்குது, பண வரவை கொடுக்குது, தொழில் மாற்றம் ஏற்படுது, தொழிலில் உங்களுக்கு ஏற்ற ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குது. உடல் ஆரோக்கியம் ஏற்படுதுங்க. அதே போல உடம்புல இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும். ஒரு நல்ல வாழ்க்கையை எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு துலாத்தை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு அந்த மாதிரியான அமைப்பு இருக்குதுங்க. எல்லாரையும் பார்த்த உடனே ஏன் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கோவம் வந்துச்சு இல்லைங்களா, அதெல்லாம் மாறிடும். ஏன் அவங்க அப்படி இருந்தாங்கன்றது உங்களுக்கு புரியவும் ஆரம்பிக்கும். ஒரு சிலர் அப்படித்தான், அவங்களெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற எண்ணம் ஏற்பட்டாலே உங்களை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய தருணமாக மாறிடும். தீபாவளிக்கு பிறகு நீங்கள் புதிய முயற்சிகள் துவங்குனீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றங்கள். சொந்தமா தொழில் பண்ண போறவங்க தாராளமாக பண்ணலாம். அதே போல இடம் வாங்குறது, சொந்தமா வீடு வாங்க போறேன், சொந்தமா வீடு கட்ட போறேன், என் குடும்ப வாழ்க்கையை அமைச்சுக்க போறேன்றவங்களுக்கு சரியான அமைப்பு இருக்குதுங்க. உங்களுக்கு சொந்த முயற்சிகள் எல்லாம் பலன் தரக்கூடியதா தான் இருக்கு. நான் வேலைக்கு போறேங்க அப்படின்னா அதற்குரிய பலனும் உங்களுக்கு கிடைக்கும். சம்பள உயர்வா இருக்கலாம், பதவி உயர்வா இருக்கலாம், பல மாற்றங்கள் உங்களுக்கு உரித்தானதாக அமையக்கூடிய தருணங்களாக இருக்கலாம். அதே போல பாத்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கிறாருன்னு பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறாருங்க. துலாம் ராசிக்கு சனி பகவான் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பதில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. வாழ்க்கையில் முன்னேற்றம் அமைப்பு எல்லாம் சரியாக அமைய உங்களுக்கு சனி பகவான் சப்போர்ட் பலமா இருக்குதுங்க.
சனியை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு பல மடங்கு மாற்றம் இருக்குது. பகை இருந்தா அது உங்களை விட்டு போயிடும். உடல் நல பாதிப்பு இருந்தால் அதை விட்டு போயிடும். அதே போல இது நாள் வரையிலும் உங்களிடம் யாரெல்லாம் உங்களை ஏமாத்திட்டு இருந்தாங்களோ அவங்க ஒண்ணு அவங்களோட பணத்தை எடுத்துட்டு வந்தோ பொருளாதாரம் எதை ஏமாற்றப்பட்டீர்களோ அது உங்களுக்கு வந்துடும். இல்லையா அவங்க உங்களை விட்டு முழுமையாக போகக்கூடிய தருணத்தை சனி பகவான் கொடுத்துடுறார். இது தீபாவளிக்கு பிறகு உங்களுக்கு சனி பகவானால் பல மாற்றங்கள்ங்க. சரியான அமைப்புங்க. இதை நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதா மாறுது. அதாவது தொழில் நல்லா இருக்கு, பண வரவு நல்லா இருக்கு, சொத்துக்கள் வரக்கூடிய தருணமா இருக்கு. யாராவது உங்ககிட்ட போட்டி போட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் உங்களை விட்டு விலகிடுவாங்க. நீங்க அதுல ஜெயிக்கக்கூடிய திறமை ஏற்பட்டுடும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஒரு தெளிவுக்கு வந்துடும். கடனை முடிச்சுக்கிறதா இல்ல கடனை எப்படி பைசல் பண்றான்ற எண்ணங்கள் சரியாக ஏற்படக்கூடியதா இருக்கு. எல்லா சிக்கல்களும் தீரக்கூடிய தருணம். எதிரிகள் வலிமை குறைஞ்சிரும். வெற்றியும் தன்னம்பிக்கையும் உங்களை தேடி வரக்கூடிய தருணம் தாங்க. இந்த காலம் உங்களுக்கு அற்புதமாக இருக்க சனி பகவான் சப்போர்ட் பண்ணுவது பலமிக்க ஒண்ணுதாங்க. ஏன்னா சனியை போல் கொடுப்பார் யாருமே இல்லைங்க. அவர் கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாது. அவர் கொடுக்க ஆரம்பிச்சார்னா நீங்க வாங்குறதுக்கு உங்களால முடியாத அளவுக்கு கொடுப்பார். அதனால இப்ப பாத்தீங்கன்னா சனி பகவான் துலாம் ராசிக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கிறாருங்க. பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறாரு. அதிர்ஷ்ட காலமாக இருக்கு. வளர்ச்சி நல்லா இருக்கு, வாய்ப்புகள் நல்லா இருக்கு. சனி பகவானை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு பலம் பொருந்துறதுனால நீங்க சரியாக அமைச்சுக்கிறது உங்க விஷயம் தாங்க. ஏன்னா சுப செலவுகள்லாம் அதிகமா வருது. அப்ப வீடு கட்டணுமா, இடம் வாங்கணுமா, திருமணம் பண்ணணுமா, இல்ல சொத்து சேர்க்கணுமா, ஏதோ ஒரு அமைப்பை உங்களுக்கு சாதகமாக இப்ப பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிறைய ஆதாயங்கள் உண்டாகக்கூடிய தருணம். அதை நீங்க தான் மாத்திக்கணும். இது இப்படி இருக்குன்னு நாம பேசாம இருந்தா அது பேசாம போயிடும். அந்த டைம் நமக்கு ஒர்க் அவுட் ஆகுது, நல்லா இருக்குன்னா அதை கெட்டியமா புடிச்சுக்கோங்க. அதை சரியாக உங்களுக்கு தகுந்தாற் போல மாத்தி உங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை ஏற்படுத்திக்கணும். இதுதாங்க. வேலையில கூட பாருங்க, நல்ல ஒரு தொழில் மாற்றம் ஏற்படும். வேலையே இல்லைன்றவங்களுக்கு கூட உங்களுக்குரிய வேலை கிடைக்கக்கூடிய தருணம், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய தருணம். அதே போல பொறுப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய தருணமாகவும் இருக்குது. வேலையில் பெரிய பெரிய பதவிகள், பெரிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். சில நேரங்களில் உங்களுக்கு சோர்வு ஏற்படக்கூடியதா தான் இருக்கும். டென்ஷனா இருக்கும், சோர்வா இருக்க மாதிரி இருக்கும். அனுபவங்கள் இல்லாதவர்கள் கொஞ்சம் சிரமப்படக்கூடியதாக இருக்கும். துலாம் ராசிக்காரர் ஏற்கனவே இதெல்லாம் நான் பார்த்துட்டேன்றவங்களுக்கு அது ஒரு எளிமையான விஷயம். இப்பதான் புதுசுன்னும் பொழுது இந்த பதவி உயர்வெல்லாம் வருது, இல்ல தலைமை பொறுப்புக்கு வரீங்கன்னும் பொழுது அந்த இடத்தில் உங்களுக்கு கொஞ்சம் பேலன்ஸ் பண்றது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். இருந்தாலும் அதை சமாளிக்கிற நினைச்சீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்க.
உடல் ஆரோக்கியத்துல நல்ல அமைப்பு இருக்கு. எல்லா விதத்திலும் மன அமைதி ஏற்படுது. நல்ல ஒரு மாற்றம். ஹனுமன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான ஒண்ணுங்க. ஹனுமன் வழிபாடு பண்ணீங்கன்னா தொட்ட காரியங்கள் அத்தனையும் துலங்கக்கூடிய தருணத்தை ஹனுமன் கொடுக்கிறாரு. மொத்தத்தில் துலாம் ராசிக்கு சனி பகவான் மிகுந்த யோகத்தையும் நன்மையும் கொடுக்கிறாருங்க. உடம்புல இருந்த நோய் எல்லாம் தீரக்கூடிய தருணத்தை மொத்தமாக உங்களுக்கு தரது நல்ல ஒரு மாற்றம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இது சொல்ல போனா ஒரு அற்புதமான காலம் தாங்க. அதே போல ராகுவும் கேதுவும் உங்களுக்கு பல மாற்றங்களை கொடுக்குறாங்க. நீங்க எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கக்கூடிய தருணம். நீங்க ஏதாவது பிளான் இருக்குது, இதை தான் செய்யணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அந்த பிளான் எல்லாம் சக்சஸ் ஆகக்கூடிய தருணம் இதுதாங்க. எல்லா விதத்திலும் மாற்றம் இருக்கு. பண வருமானம் இருக்குங்க. தொழில்ல உங்களுக்கு வருமானம் இருக்கு. தொழில் இல்லாதவர்களுக்கு தொழில் உருவாகும். ஏற்கனவே தொழில் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கான சரியான அமைப்பு, வாய்ப்புகள் தேடி வரும். சொந்த வீடு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்பத்துல சந்தோஷமான தருணம். திருமண முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய தருணமா இருக்கு. உங்களுக்கு ஏற்ற வரன் கிடைக்கக்கூடியதா இருக்குது. நிறைய ஆன்மீகத்திற்கு செல்லக்கூடியவர்களாக இருப்பீங்க. நிறைய கோவிலுக்கு போவீங்க. கோயில் சார்ந்த விஷயங்கள், கோவிலுக்கு நன்கொடை செய்வது, அதை போல அமைப்பெல்லாம் இப்போ உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கு. இது இயல்பாக உங்கள் எண்ணத்தில் தோன்றக்கூடியதா இருக்குங்க. வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் எத்தனையோ அவமானங்களையும் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் கடந்து வந்தாலும் கொஞ்சம் இப்ப பாத்தீங்கன்னா அதெல்லாம் வாழ்க்கையில் புதிய ஒரு மாதிரி புதுசா எல்லாமே உங்களுக்கு புதுசாக இருக்கக்கூடிய அமைப்பா இருக்கு. விரைவான முன்னேற்றங்கள் இருக்கக்கூடியதா இருக்கு. தொட்டது துலங்கக்கூடியதா இருக்கு. எல்லா விதத்திலும் மாற்றங்கள் நல்லா இருக்குதுங்க. பிரச்சனைகள்லாம் குறையும். நிம்மதியான வாழ்வு, எல்லா விதத்திலும் உங்களுக்கு அமைதி கிடைக்குது. உடல் ஆரோக்கியத்தை ஏற்படுத்துறாங்க. ராகுவும் கேதுவும் உடல் ஆரோக்கியத்தை ஏற்படுத்துறாங்க. சின்ன கவனம் மட்டும் பாத்துக்கணும். ஏதாவது இருக்குதுன்னா உடனடியே பாருங்க. இல்லைன்னா சாதாரண விஷயத்துக்கெல்லாம் டென்ஷன் ஆகாதீங்க. பூர்வீக சொத்தெல்லாம் இருக்குன்னா இப்ப நீங்க அதற்காக கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து சேரக்கூடிய தருணம். உங்களுக்குரியது உங்களை வந்து சேர்ந்துருங்க. அதுக்காக கவலைப்பட வேண்டியதில்லை. தனிப்பட்ட முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பலனாதாங்க இருக்கு. புதிய வாய்ப்புகள் பெரிய மாற்றத்தை தருது. நிறைய நன்மைகளை தருது. எவ்வளவோ சவால்களை சந்தித்து வந்த உங்களுக்கு இனி வாழ்க்கையில் எதிர்பாராத நல்ல பலன்கள் கிடைக்கும். நிறைய மாற்றங்கள் ஏற்படும். தொட்டதெல்லாம் உங்களுக்கான காரியங்களா இருக்கு. தொட்ட காரியங்கள் துலங்கும். அப்ப துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் தொட்ட காரியங்கள் எல்லாம் துலங்கக்கூடிய தருணம். இந்த தருணத்தை நீங்கள் எதிர்பார்த்து பல ஆண்டுகளாக காத்துட்டு இருக்கவங்க நிறைய பேர். அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் வரும் பொழுது அதை உங்களுக்கு ஆதாயமாக சாதகமாக மாத்திக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் நல்ல காலமாகவே இருக்குதுங்க இறைவன் அருளால்.